ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இல்லைங்க, நேற்று எங்கள் மாமா ஊருக்கு போயிருந்தேங்க, எங்கள் அக்காவும் நானுமே. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 8 வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேங்க. எங்கள் அக்காவோட இருந்தது எனக்கு எங்கள் அம்மாவோட இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மாவும் நானும் எங்கேயாவது போனால் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ நாளாக நான் எங்கள் அக்கா பக்கத்தில் இருந்துமே எங்கேயுமே போகாமல் இருந்துட்டோமேன்னு நினைக்கிறேங்க. இனிமேல் எங்கள் அக்காவோட நான் வெளியில் கோயிலுக்கெல்லாம் எங்கள் அக்காவையும் கூட்டிகிட்டு போகணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் நேற்று. எப்பவுமே அப்படி தாங்க. எங்கள் அம்மா இருக்கும்போதுமே வந்து ஊருக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போவேங்க. வரும்போது எனக்கு என்னத்தையோ இழந்துட்டு வர மாதிரியே இருக்குங்க. எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் அம்மா பஸ்ஸுக்கு கொண்டாந்து என்னை வச்சு விட்டுட்டு போகுங்க. வந்து பஸ்ஸு ஏற்றி விட்டுட்டு தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும். எனக்கு அதெல்லாம் ரொம்பவுமே எனக்கு எப்பவுமே பல்லடம் போனாலே எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வந்துடுங்க. ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இப்போ எங்கள் அக்காவோடையே நான் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தேங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எங்கள் அக்காவை விட்டு பிரிஞ்சு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வரும்போது எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போய் எங்கள் அக்காவை விட்டுட்டு நாங்கள் வரும்போது எங்கள் அக்கா தட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்து சாப்பிட்டு போனது எனக்கு அப்படியே எங்கள் அம்மா தான் எங்கள் அக்கா உருவத்தில் வந்து நின்ன மாதிரி இருந்தது. எங்கள் அம்மா அப்படித்தான் பண்ணுவாங்க. நேரமாகுதுன்னு கிளம்புனோம்னா விடாமல் சாப்பாடு போட்டு வந்து கையில் கொடுக்க இல்லை ஊட்டியோடு விடுங்க, அந்த மாதிரி இருக்கும். எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. என் அக்கா என்றைக்கும் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா உறவையுமே ஆண்டவன் பறிச்சிட்டான். எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு எல்லாமே இருந்தது. ஆனால் அவங்களும் ரெண்டு பேருமே இல்லை. இப்போ எங்கள் அக்காவை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அதனால எனக்கு எங்கள் அக்கா நல்லா இருக்கணுங்க, எப்பவுமே குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழணுங்க. எனக்கு அதுதாங்க ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்குதுங்களா? அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கே மனசு வராது. இங்கே வந்தாலுமே ஒரு நாள் ஃபுல்லும் எனக்கு இந்த வீட்டில் எல்லாருமே இருந்தாலுமே எனக்கு மனசே இருக்காதுங்க. பூராமே எங்கள் அம்மாவோட விட்டுட்டு வந்துட்டோமே அம்மாவையும் அப்பாவையுமே அப்படின்னு ஒரு ஃபீலாகவே இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சுங்க கல்யாணமாகி, 22 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வரையிலுமே எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் அப்படியே வந்து அந்த அனுபவம் அந்த ஒரு ஃபீலு நேற்று எனக்கு கிடச்சிதுங்க. ரொம்ப சந்தோஷம் எங்கள் அக்காவை பார்த்தது. வீடியோ வந்து ஒவ்வொரு தடவை பையன் எடுத்தால் அக்கா பையன் எடுத்தாங்க, அப்படி மாற்றி மாற்றி எடுத்துட்டாங்க. வீடியோவே எனக்கு ஃபுல்லாக போடுறதுக்கு முடியாமல் போயிடுச்சு. திருப்பி திருப்பி வந்து எல்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஓட முடியல. எப்படியாவது கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இந்த ஒரு வீடியோவை மட்டும் அப்படியே பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸுங்க. எங்கள் அக்காவோட நீ வெளியில் போய் நான் வீடியோ போடுவேங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எங்கள் அக்கா எங்கேயுமே போகாதுங்க. நான் கூட கோயில் குளத்துக்கு அங்கேயும் இங்கேயும் போகிறேன். எங்கள் அக்கா எங்கேயுமே போனது இல்லைங்களா. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கோயிலுக்கு ஊருக்கெல்லாம் போய் சொந்த பந்தத்தையெல்லாம் பார்க்கோன்னு. அதனால் நீ எங்கள் அக்காக்கிட்ட எங்கள் மாமாக்கிட்ட கேட்டு எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணுங்க. ஆசையாக இருக்குது எனக்கு. அப்புறம் எங்கள் மாமா வீட்லேயுமே போய் வீடியோ எடுத்துருக்கலாங்க. சரி, அவங்க பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. எதுக்கு எங்கள் மாமாட்ட அடுத்த தடவை ஊருக்கு போனோன்னே எங்கள் மாமாட்ட கேட்டுட்டு எங்கள் மாமாவையெல்லாம் நான் வீடியோ எடுத்து எங்கள் மாமாவையும் பேச சொல்லி நான் வீடியோ போடுறேங்க. எனக்கு சரி, மாமாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்ததுங்களா, அதனால் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. அப்போ போய் நம்ம வீடியோ எடுக்கிறேன்னு கேட்குறக்கு எனக்கு சங்கடமாக இருந்தது. அதனால நான் கேட்கல. அடுத்த தடவை நல்லா எங்கள் மாமாலாம் நல்லா இருக்கும்போது போய் கண்டிப்பாக எங்கள் மாமாவோடய நான் வீடியோ போடுறேங்க. எங்கள் தாய் மாமாங்க, எங்கள் அம்மாவோட தம்பி கூட பிறந்தவங்க. கண்டிப்பாக போடுறேங்க. எங்கேயுமே நானுமே போகலிங்க. எல்லாம் பொட்டு பொடுசாக இருந்தது. அப்போ நான் எங்கேயுமே போகலிங்க. நீ வந்து நம்ம எல்லா பக்கமும் போனாதாங்க நம்ம பசங்களுக்கெல்லாம் பொண்ணு கட்ட முடியும். எங்கேயுமே போகாமல் இருந்தோம்னா நம்மளை யாருக்கு தெரியும்? எல்லாருமே மறந்துடுவாங்களங்க நம்ம போகாமையே இருந்தோம்னா. ரொம்பவுமே எனக்கு எங்கள் அம்மா இப்போ அந்த வீட்டில் தாங்க எங்கள் அம்மாலாம் பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சது. அப்புறம் நாங்களாம் லீவுக்கு போவோங்க அங்கே. எங்கள் மாமா எப்படி தெரியுங்களா, கணக்கு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது லீவுக்கு ஊருக்கு போவோங்களா. அப்போ வந்து எங்கள் மாமா வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்துட்டு வீட்லேயே பட்டறை போட்டிருப்பாங்கங்க. அந்த மாடுக்கெல்லாம் லாடம் அடிப்பாங்கல்லங்க, அதெல்லாம் வந்து வீட்லேயே எங்கள் மாமா பட்டறையில் செய்வாங்க. இரும்பு பட்டறைங்க வேலையெல்லாம் செய்வாங்களா. அப்பவும் எப்படி கணக்கு கேட்பாங்க தெரியுங்களா? குடைச்சலான கணக்கு. இப்போ கணக்கு போட்டுருவேங்க. அப்போல்லாம் சின்ன பிள்ள நான். எனக்கு எங்கள் அக்காக்கெல்லாம் வந்து ஒன்றாவது எங்கள் அக்கா படிச்சுட்டு இருந்தால் மூணாவது நாலாவது படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்கங்க. அப்போ எங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமில்லங்க. எங்கள் மாமா வர்றதை பார்த்தாலே முக்காடு போட்டு படுத்துக்குவோங்க தூங்குற மாதிரி. எங்கள் மாமா வேலை செஞ்சுக்கிட்டு 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு உட்காந்துருப்பாங்க. முக்காடையே எடுக்க முடியாதுங்க எனக்கு எங்களால். எடுத்தோம்னா கணக்கு கேட்பாங்க. எப்படி தெரியுங்களா? ஒரு தீப்பெட்டியில் 39 குச்சின்னா 49 தீப்பெட்டியில் எத்தனை குச்சி இருக்குன்னு கேட்பாங்க. எப்படிங்க நான் கணக்கு போட்டு சொல்லிட்டு? எனக்கு தெரியவும் செய்யாது. ஒன்றாவது ரெண்டாவதுல என்னங்க கணக்கு தெரியும்? அப்புறம் அதுக்கோசரமே பயந்துக்கிட்டே நாங்கள் போத்தியே தான் படுத்திருப்போங்க. எங்கள் மாமா யாராவது வேலை செய்கிறக்கு அங்கே வருவாங்க, கிராமம் தானுங்க.
அங்கே வருவாங்க. அந்த மாதிரி மாடுக்கு லாடம் அடிக்க, இல்லை இதுக்கு கடப்பாரைக்கு கடப்பாரை அடிக்க இப்படியெல்லாம் வருவாங்க. அருவாளெல்லாம் தீட்டி செஞ்சு கொடுக்க சொல்லியெல்லாம் வருவாங்க. வந்தாங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் பேசிக்கிட்டே எங்கள் மாமா வேலை செஞ்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் கொஞ்சம் நாங்கள் பாத்ரூம் போகிறதெல்லாம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் படுத்துக்குவோங்க. எங்கள் மாமா வந்தோடனே கேட்பாங்க எங்கள் பாட்டிக்கிட்ட, என்ன இந்த பிள்ளைங்க நேரமாக படுத்து தூங்கிருச்சாட்ருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போவுமே எங்கள் பாட்டி இப்போ தான் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க, அதுக்குள்ளே தூங்கிட்டாங்களாட்டிருக்குதே அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷங்க. எங்கள் மாமாலாம் பயப்படுத்துவாங்க எங்களைய. சின்ன பிள்ளை நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருப்போங்களா, கருப்பு பெட்ஷீட் எடுத்து போத்திக்குவாங்க. வாயில் எல்லாம் இங்கே எல்லாம் பொறி இப்படி வாயை உம்முன்னு வச்சு பொறி வச்சுக்கிட்டு மூஞ்சிக்கு மட்டும் பேட்ரி லைட் அடிச்சுக்கிட்டு வந்து எங்களை எல்லாம் பயப்படுத்துவாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷந்தாங்க. அதெல்லாம் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு அன்பு பாசம் இந்த மாதிரி எல்லாம் வந்து இன்றைக்கி எங்கள் பசங்களுக்கெல்லாம் கிடைக்கலிங்க. எங்களுக்கு தம்பிகளோ அண்ணனுங்களோ இல்லை. பரவாயில்லைங்க, என்ன பண்ணுறது. ஆனால் எனக்கு ரொம்ப அங்கே போனோன்னே எல்லாம் பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அத்தை பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பொண்ணுங்க, மூணு பசங்க. அவங்க வீட்டுக்கும் போனேங்க. பொண்ணுங்கெல்லாம் வந்து வேறு ஊரில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு போவேங்க கண்டிப்பாக. நம்ம சேனலெல்லாம் கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குறாங்க எங்கள் மாமா பிள்ளைங்க. தம்பிகளுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியலைங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்லலை. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அங்கே போய் நான் வீடியோ எடுத்து போடுறேங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியது நிறைய இருக்குதுங்க. எனக்கு நிறைய வீடியோவாக நல்ல நல்ல வீடியோவாக போடணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுக்கணுங்க, ப்ளீஸுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுமே நீங்கள் கொடுக்குற லைக்கும் தாங்க எனக்கு உற்சாகமாக என்னால் வீடியோ போட முடியும். நீங்கள் ஏங்க எனக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னொரு சின்ன கதை இருக்குதுங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு கல்யாணமான புதுசில் நான் ஊருக்கு போயிட்டுங்க. இதில் வேறு ஸ்டோரேஜ் இல்லைன்னு வருதுங்க. அது நாளைக்கு நான் போடுறேங்க, சரிங்களா? நான் கோயிலுக்கெல்லாம் போய் வீடியோ போடுற வரையில் நான் கொஞ்சம் பேசி வீடியோ போடுறேங்க. அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கோச்சுக்காதீங்க ப்ளீஸுங்க. உங்கள் காலை தொட்டு கும்பிட்றேங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸுங்க. ப்ளீஸ் பாவம் Tailor mom, ஓகேங்களா? ஒரு லைக்கும் போட்டுவிடுங்க. வீடியோ கூட பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்களே. நான் புதுசாக ஆரம்பித்து வெளி உலகம் தெரியாமல் இருந்து இன்றைக்கி எல்லா பக்கமும் போய் வீடியோ எடுத்து ஒரு பேச கற்றுக்கிட்டேங்க. நான் உங்களோட எல்லாம் நீங்கள் ஏங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஓகேங்க, இது வேறு நிற்க போகுதுங்க ஸ்டக்காகி.